இந்த சமூகத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லித்தான் ஆகணும் கல்யாண வீட்டுக்கோ பாலு வீட்டுக்கோ அல்லது மையத்து வீட்டுக்கோ எங்கே போனாலும் பாருங்க குமரி பிள்ளையெல்லாம் சுடிதார் போட்டுட்டு அல்லது வேற ஏதாவது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஒரு ஸ்கார்ப்பை போட்டு வரும் குமரி பிள்ளைகள் மறைக்க வேண்டும் அப்படித்தானே இல்லையா இந்த வயசான இன்னைக்கோ நாளைக்கோ சக்கராத்தில் இருக்கக்கூடிய உம்மும்மாரெல்லாம் அப்படியே பரதா போட்டுட்டு வருவாள் இது என்னங்க இது இது என்ன என்ன கான்செப்ட் இது நம்ம என்ன விளங்கி வச்சிருக்கிறோம் சகோதரர்களே குரான் சொல்கிறது குரான் சொல்கிறது திருமண ஆசை இல்லாதவர்கள் சில நேரங்களில் தங்களுடைய மறைக்க வேண்டிய பகுதிகளை தவிர மற்ற முகத்தையோ கையோ மறைக்காம இருக்கலாம் குரான் சூரத்து சூரத்துன்னூர் அவர்களுக்கு சலுகை அளிக்கப்பட்டவர்கள் யார் மறைத்திருக்க வேண்டும் டீனேஜ் பருவத்துக்கு முன்னால் இப்பெல்லாம் அஞ்சு வயசு பெண்கள் கூட கற்பழிக்கப்படுகிறார்கள் ரெண்டு வயது குழந்தை கூட கற்பழிக்கப்படுகிறது நாம் அந்த பிள்ளை எல்லாம் ஃபேஷன் ட்ரெஸ்ஸை போட்டு உழவு விடுறோம் வயசான உம்மும் மாமாறு இழுத்து மூடிட்டு அவங்க தான் பர்தாவை பேண்டாங்க என்ன சகோதரர்களை இஸ்லாம்னா இவ்வளவு உதாசீனப்படுத்துறதா இஸ்லாமிய சட்டம்னா அவ்வளவு மட்டமாக விட்டதா ஏன்னா நமக்கெல்லாம் ஒரு சிந்தனை என்ன தெரியுமா அதாவது சம்பாதிச்சாச்சு பிள்ளைகளையும் கட்டி கொடுத்தாச்சு இன்னும் கொஞ்சம் ஒரு வாடகைக்கு வாடகை வர சொன்னா அப்புறம் நம்ம பள்ளி அப்படியே என்ன நினைச்சிருக்காங்க இந்த மார்க்கத்தை ஒரு அறுபது வயசுக்கு பின்னால வீட்டுல மரியாதை இருக்காது உட்கார்ந்து இருந்தா அந்த நேரத்தில் நாம எங்க போயிடலாம் பள்ளிவாசிகளோட அப்படியே போயிடலாம் ஒரு தஸ்பிக் நமக்கு அப்புறம் என்னப்பா எல்லாம் வந்து அதுக்காக படைச்சா சகோதரர்களே அதுக்காக படைச்சான் அவ்வளவு மட்டமா நாம வச்சிருக்கிறோம் அதே மாதிரி நம்ம என்ன மெண்டாலிட்டியில் இருக்கிறோமோ இதே மென்டாலிட்டி நம்முடைய வீட்டு பெண்களுக்கு வயதானவர்களுக்கு பரதா யார் பரதா அணிய வேண்டுமோ மறைக்க வேண்டுமோ அவர்கள் வேஷன் ரசோடு உள்ளா வந்து கொண்டு நவோது பில்லா அல்லாஹ் பாதுகாக்கவே